ஒரு முறை Kamarajar ஐயாவை பார்க்க ஒரு பெரியவர் அவர் வீட்டுக்கு வரார். ஐயா, அரசாங்க ஆஸ்பத்திரியில் என்ன நடக்குது? அங்கே நோயாளிகளுக்கு ஒழுங்காக மருத்துவம் பார்க்கல, என் மனைவியை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு சொல்லி அழறார். அந்த மருத்துவத்துறையை ரொம்ப கேவலமாக பேசினார். Kamarajar ஐயாவுக்கு ரொம்ப கோபம். உங்கள் மனைவியை அவங்க சரியாக கவனிக்காதது தப்பு தானே, ஆனால் வேலை பார்க்குற அத்தனை அரசு அதிகாரிகளையும் குறை சொல்லக்கூடாதுன்னே. 58 வயசு வரைக்கும் ராத்திரி பகலாக 24 மணி நேரமும் வேலை பார்க்குற பணிகளில் ஒன்று தான் மருத்துவர், செவிலித்தாய் இந்த பணிகள்லாம். இதை குறை சொன்னால் நம்ம கடவுளுக்கு அடுக்காதுன்னே. அவங்க பண்ணுற தப்பை திருத்தி அவங்கள நல்வழிப்படுத்தி நல்லா வேலை பார்க்க வைக்கணுமே தவிர இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாதுன்னு. அந்த இரத்த வாடையிலையும் அழுகுன நாத்தத்திலையும் மருந்து வாசனையிலையும் வேலை பார்க்குற அந்த மருத்துவரையும் செவிலித்தாயும் குறை சொன்னா நமக்கு ஒரு நாளும் விமோசனம் கிடைக்காதுன்னு அப்படின்னு சொல்லி அந்த பெரியவரை கையோட கூட்டிகிட்டு போய் அரசு மருத்துவமனையில் அவரோட மனைவிக்கு சிகிச்சை பார்க்காத அத்தனை பேரையும் உடனடியாக பணியிடை நீக்கம் பண்ணார். மறுபடியும் இந்த மாதிரி தப்பு நடக்கக்கூடாதுன்னு அவங்கள வார்ன் பண்ணிட்டு வந்தார். Kamarajar ஐயா அரசு அதிகாரிகளை குறை சொல்ல ஒருபோதும் அனுமதிச்சதில்லை. காரணம், 58 ஆண்டுகால சிறப்பு சேவை தரப்போறது அந்த அரசு அதிகாரிகள் தான் Kamarajar ஐயாவுக்கு நல்லா தெரியும்.